வணக்கம். அவங்க எல்லாருக்கும் தெரியும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் நம்முடைய அம்மாவுடைய ஆட்சியில் குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களால் கொண்டு வரப்பட்ட ஒரு மகத்தான திட்டம். காமராஜர் ஐயா காலத்திலிருந்து, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து, கலைஞர் காலத்திலிருந்து, அதே போல் நம்முடைய புரட்சித் தலைவி அம்மா காலத்திலிருந்து எல்லோருமே செய்ய நினைத்த திட்டத்தை ஒரு சாமானிய முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு மகத்தான திட்டமாக 7000 கோடிக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜாங்ஷன், அதாவது 7000 கோடிக்கு வந்து நிர்வாக ஒப்புதல் பெற்று இந்த காவிரி வைகை குண்டாறு திட்டத்தை அவங்க வந்து அப்ரூவல் பண்ணி அந்த திட்டத்தை 100 பொக்லின் வெட்டுற மாதிரி நம்முடைய விராலிமலை புதுக்கோட்டை மாவட்டத்தில் விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் நம்ம வந்து அதை தொடங்கி வச்சோம். அது வந்து 7 மாவட்ட விவசாயிகள் பயன்பெறக்கூடிய ஒரு மகத்தான திட்டம். நான் தொடர்ந்து அதற்கு பின்னாலே மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஒப்புதலோடு சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் நான் தொடர்ந்து கொண்டு வந்தேன். 2 முறை கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் அங்கே பொதுப்பணித்துறை அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சராக கூடிய அண்ணன் துரைமுருகன் அவர்கள் அதில் பதிலும் சொன்னாங்க. ஆனால் இதுவரைக்கும் 4 ஆண்டுகளாக இந்த அரசால் எந்த நிதியுமே ஒதுக்கப்படவில்லை. 7 கிலோமீட்டர் அதிமுகவில் எவ்வளோ நம்ம எஸ்டிமேட் போட்டோமோ 700 கோடி பட்ஜெட்டில் ஒதுக்கணும் அதிமுக ஆட்சியில். இதுவரைக்கும் ஒரு ரூபாய் கூட இந்த ஆட்சியில் நிதி ஒதுக்கலை. கடந்த ஆட்சியில் தான் நம்ம 700 கோடி பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கணும். நில எடுப்பு பணிகள் வந்து கடுமையாக வேகமாக நடத்தி பண்ணோம். இந்த மிக மிக மந்தமாக நடக்கிறது. இது அடுத்த தலைமுறைக்கான திட்டம், இந்த மாவட்டத்திற்கான மட்டுமல்ல, 7 மாவட்டத்திற்கான திட்டம். இதுவரை தொடர்ந்து பல முறை சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் எழுப்பியும் இந்த அரசு, திமுக அரசு இதை வந்து கிடப்பில் போட்டிருக்கிறத ரொம்ப வன்மையாக அதிமுக சார்பில் கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல் எல்லா விவசாயிகளும் தொடர்ந்து என்கிட்ட வந்து உடைய எல்லா குமுறலை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால் விரைவில் மாவட்ட அதிமுகவுடைய சார்பில் ஒரு மிகப்பெரிய மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் பொதுச் செயலாளருடைய ஒப்புதலை பெற்று இங்கே நாங்கள் வந்து விவசாயிகளை எல்லாம் திரட்டி ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் வந்து பொதுச் செயலாளருடைய ஒப்புதலோடு இங்கே நடத்த இருக்கிறோம் என்பதை உங்களுக்கு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். இது பாயிண்ட் நம்பர் 1. இன்னொரு பாயிண்ட்டும் அது விவசாயிகள் சப்ஜெக்ட் தான். நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ மழை பெஞ்சு எல்லாருமே வந்து ஒரு பக்கெட்டு பயிர், இன்னொரு பக்கெட்டு நடவு, இப்படியெல்லாம் விவசாய வேலைகள் துரிதமாக நடந்துகிட்டு இருக்க நேரத்தில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் இப்போ 111, 122 இப்படின்ற டிரான்ஸ்ஃபார்மர் உங்களுக்கு தெரியல, மின் மாற்றிகள் எல்லாம் பழுதடைந்து இந்த மின் மாற்றிக்கு உடனே அவங்களால மாற்று ஏற்பாடு இந்த மின்சாரத்துறையில் பண்ண முடியல. நானே தொடர்ந்து எஸ்சிக்கு வந்து பல முறை வந்து ஒவ்வொரு எங்கெல்லாம் விவசாயிகள் வந்து சொல்கிறாங்களோ உடனே நம்ம எஸ்சிக்கிட்ட பேசுகிறோம், ஏடிகிட்ட பேசுகிறோம், ஏகிட்ட பேசுகிறோம். மாற்று மின்மாற்றியும் இல்லை, புதிய மின்மாற்றியும் வரல. அப்கிரேடேஷன் செய்யணும். இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு 50 இருக்குன்னா அந்த 100ஆக மாற்றணும். அந்த அப்கிரேடேஷனே பண்ணல. அதனால் 10-15 நாட்களாக நிறைய இடத்துல விவசாயிகள் வந்து வேதனையோடு இருக்கிறாங்க. மின்மாற்றி செயல்படாமல், மின்சாரம் வராமல் பயிர்கள் வாடக்கூடிய நிலை இருக்கிறது. இதையும் வந்து தமிழ்நாடு மின்சாரத்துறையை குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்ட மின்சார வாரியத்துக்கு கடுமையான கண்டனம் தெரிவிச்சிடும். உடனடியாக விவசாயிகள் பாதிக்காமல் மின் மாற்றிகளை தாமதம் இல்லாமல் தடை இல்லாமல் வழங்கணும். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, ஏற்கனவே கூட பத்திரிகையில் வந்து செய்தி தான் தினமலர் நல்லா போட்டிருந்தாங்க. நம்முடைய நம்ம வந்து மாவட்ட மருத்துவக் கல்லூரி, நம்ம ஆட்சியில் அம்மா கொடுத்த மாவட்ட மருத்துவக் கல்லூரி, அதில் தண்ணி வசதி இல்லை. நாங்கள் மற்ற எல்லா விஷயம் என்னென்னா, மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நம்ம அம்மா ஆட்சி காலத்தில் அம்மா குடிநீர் திட்டத்தை கொடுத்தோம். அதுபோல் ராணியார் மகப்பேறு மருத்துவமனையில் அம்மா குடிநீர் திட்டம் கொடுத்தோம். இப்போ தண்ணி கூட குடிக்கிறதுக்கு இல்லாமல் இருக்குது. அதில் பல்வேறு குறைபாடுகள் இருந்தாலும் நான் விரிவாக பேசுகிறேன். முதல்ல குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் அங்கே வந்து மருத்துவக் கல்லூரியில் எல்லாருமே வந்து சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால இதை மாவட்ட நிர்வாகம், கல்லூரியினுடைய முதல்வர் இப்போ டீன் இருக்காங்கல்ல, தொடர்ந்து சொல்கிறோம். அதனால் இதை வந்து அவங்க வந்து இதை பண்ணணும். உடனடியாக வந்து குடிதண்ணீர் வசதியை வலியும் வேதனையோடு வரக்கூடிய நோயாளிகளுக்கு இந்த மாவட்ட நிர்வாகம், அதே போல் டீன் வந்து குடிநீர் வசதியை செஞ்சு கொடுக்கணும்னு கேட்குறேன். ராணியார் மருத்துவமனையிலையும் இதே நிலைமையாக இருக்குது. அதனால் இது வந்து வெளியில் போய் பார்த்தீங்கன்னா, வெளியில் நல்ல ஒரு மருத்துவமனைக்கு எதிரில் அவ்வளோ பெரிய சூடாக வியாபாரம் நடக்குதுன்னா குடிநீர் வியாபாரம் நடக்குது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது நோயாளிகள் வந்து இது அரசு மருத்துவமனை, மிக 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 ஏழை எளிய மக்கள் வந்து பயன்பெறக்கூடிய, பிரசவத்துக்கு வரக்கூடிய அவங்களுக்கு வந்து தண்ணியை கூட இந்த அரசால் உறுதி செய்ய முடியலன்னு வருத்தமாக நம்ம வந்து 20 கோடி ரூபாய்க்கு ராணியார் மருத்துவமனை கட்டினோம். 350 கோடிக்கு மருத்துவக் கல்லூரி கட்டினோம். நாலாவது பாயிண்ட்டு, மருத்துவக் கல்லூரி சார்ந்த ஒரு விஷயம், சென்ட்ரல், அதாவது சென்டர் ஆஃப் ரீனல் எக்ஸலன்ஸ், அதாவது வந்து நம்ம சிறுநீரக ஒப்புயர்வு மையம், centre of excellence for renal disease, சிறுநீரக ஒப்புயர்வு மையம் அப்படின்னு கிட்டத்தட்ட 90 கோடிக்கு வந்து ஒரு பெரிய கட்டடத்தை நம்ம கட்டி, அந்த கட்டடம் வந்து முழுக்க முழுக்க சிறுநீரக சிறப்பு சிகிச்சைக்காக சுற்றி இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டத்துக்காக இந்த மருத்துவக் கல்லூரியில் கொண்டு வந்தோம். இது வரைக்கும் இங்கே சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, இங்கே வந்து அமைச்சர்கள் இருக்காங்க. தொடர்ந்து இது நான் சட்டமன்றத்துலையும் ஒரு முறை எடுப்பேன். அது கொரோனா காலத்தில் கொரோனா மருத்துவமனையாக நம்ம பயன்படுத்தணும். அது தற்காலிகமாக பயன்படுத்தணும். அது மிகப்பெரிய பயனுள்ள இதாக இருந்துச்சு அந்த கட்டடம். இப்போ வந்து கொரோனா காலம்லாம் முடிஞ்சு இப்போ 4 வருஷத்தில் அது என்ன நோக்கத்திற்காக அந்த கட்டடம் கட்டப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேறவில்லை. இந்த அரசை நான் அன்போடு வலியுறுத்தி கொள்வது, அது என்ன நோக்கத்திற்காக கட்ட தமிழக சுகாதாரத்துறை அதை வந்து உடனடியாக இதில் தலையிட்டு, மாண்புமிகு முதலமைச்சர் இதை தலையிட்டு என்ன நோக்கத்திற்காக 90 கோடி ரூபாயில் புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் இல்லாமல் ஒட்டுமொத்த இங்கேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும், தஞ்சாவூர் நாகப்பட்டினம் வரைக்கும், திருவாரூர் வரைக்கும், இங்கிட்டு சிவகங்கை வரைக்கும் எல்லாரும் சிறுநீரக நோயால் நிறைய பாதிக்கப்படுறாங்க. அதனால தான் 90 கோடி ரூபாய்க்கு வந்து டயாலிசிஸ் ஒரு சென்டரில், ரீனல் டிரான்ஸ்பிளான்ட் ஒரு ஃப்ளோரில், கவுன்சிலிங் ஒரு ஃப்ளோரில், இப்படி நம்ம பார்த்து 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 கட்டணும். அந்த கட்டடம் இப்போ எதற்குமே 90 கோடி ரூபாய் கட்டடம் வந்து பயன்படாமல் இருக்குது. இதை உடனடியாக அரசு தலையிட்டு, சுகாதாரத்துறை அமைச்சர் தலையிட்டு, மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு அதை பொதுமக்களுக்கு கொண்டு வந்த நோக்கம் நிறைவேறும்படி நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், அரசு மருத்துவமனையில் பே வார்டு கொண்டு வந்திருக்காங்கல்ல, அது வந்து 1200 ரூபா, 2000 ரூபா அந்த மாதிரி ஒரு ரேட் இருக்கு.
இல்லை, அது மாதிரி அந்த நம்ம வந்துங்க அம்மா மாஸ்டர் ஹெல்த் செக்கப் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும்தான் வந்து அம்மா மாஸ்டர் ஹெல்த் செக்கப் மட்டும்தான் சென்னையில் நம்ம ஓமாந்தூர் மருத்துவமனையில் தொடங்கணும். இப்போவும் அது ரொம்ப சிறப்பாக வந்து நம்ம கொண்டு வந்த அந்த எக்யூப்மெண்ட்டெல்லாம் இப்போவும் இருந்து அங்கே வந்து நல்லா செயல்பட்டுட்டு இருக்கு. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, இவங்க பேவார்டுன்றது பொதுவாக வந்து இது மாதிரியான புதுக்கோட்டை மாவட்டம் மாதிரி ஆனால் ஒரு ரூரல் டிஸ்ட்ரிக்ட், அதாவது கொஞ்சம் எளியவர்களும் வறியவர்களும் இருக்கிற இந்த இடத்துல வந்து பேவார்டு என்பது நிச்சயமாக வந்து அது அது பெரிய வரவேற்பை அது பெறாது. அதாவது அரசு மருத்துவமனை என்றாலே அது வந்து ஏழை வந்து எந்தவித கட்டணமும் இல்லாமல் நீங்கள் பேவார்டை கொண்டு வரதை காட்டிலும் என்னுடைய கோரிக்கை என்னென்னா, நீங்கள் காப்பீடு திட்டத்தை விரைவில் அப்ரூவல் கொடுங்க. பல இடங்களில் காப்பீடு திட்டம் அப்ரூவல் கொடுக்கல அப்படின்றதுக்காக திருப்பி ஒரு முறை டிஸ்சார்ஜ் பண்ணி திருப்பி வந்து அட்மிஷன் போடுறாங்க. இப்போ சர்ஜரி பண்ண அரசு மருத்துவமனையில் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட்டு, காப்பீடு நெக்ஸ்ட்டு. இங்கே வந்து காப்பீடு வந்து ஃபஸ்ட்டு, ட்ரீட்மெண்ட் நெக்ஸ்ட்டாக இருக்குது. இந்த நிலை மாறணுன்றதான் என்னுடைய கருத்து.
மருத்துவ காலி பணியிடங்கள் அப்படியே இருக்கிறதா சொல்றாங்க. மருத்துவர்கள் நர்சுகள் காலி பணியிடங்கள்
இல்லை, அது அது வந்து மருத்துவ காலி பணியிடங்கள் அது வந்து ரொம்ப தவறான தகவலுங்க. அதாவது ஒரு பணியிடங்கள் என்பது எப்படி அப்படின்னா, பெர்மனன்ட் போஸ்ட். நீங்கள் வந்து அவுட் சோர்சிங்கில் போடுறதோ, ஒரு ஏஜென்சி மூலமாக அவுட் சோர்சிங்கில் போடுறதோ, டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியில் போடுறதோ, மாவட்ட சுகாதார சங்கத்தின் மூலமாக போடுறதோ, NHM என்று சொல்லக்கூடிய நேஷ்னல் ஹெல்த் மிஷனில் போடுற இந்த அப்பாயின்மெண்ட்ஸை நம்ம வந்து பெர்மனன்ட் அப்பாயின்மெண்ட் சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர்ஸ் நியமனம் பண்ணுறப்ப நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து பிஜி டாக்டர்ஸ் வந்து படிக்கிறாங்க அப்படின்னா, MD MS முடிக்கிறாங்கன்னா அவங்க வந்து 2 ஆண்டுகள் கட்டாயமாக பணிபுரியணும்னு இருக்குது கிராமப்புற. அவங்கள நீங்கள் வந்து அந்த அந்த பாண்டு பீரியடை வந்து நீங்கள் பெர்மனன்ட் போஸ்ட்னு சொல்ல முடியாது. MRB என்று சொல்லக்கூடிய மருத்துவ பணியாளர் தேர்வு ஆணையத்தால் எழுத்து தேர்வு நடத்தப்பட்டு அதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அதில் 0% நீங்கள் காட்ட முடியும். அதனால் மாண்புமிகு அமைச்சர் சொல்கிற கருத்து வந்து ஏற்புடைய கருத்து அல்ல.
இந்த சிறுநீரக ஒப்புநர்வு மையம் பில்டிங் மாத்திரம்தான் கடந்த ஆட்சியில் நீங்க கட்டுனீங்களா, இல்ல
எல்லாத்துக்குமே சாங்ஷன் கொடுத்தோம்.
எக்யூப்மெண்ட் எல்லாமே வந்து?
ஆமாம், எல்லாம் அது எப்படி கூட நீங்கள் ஒரு வந்து ஒரு 70 கோடி ரூபாய் நம்ம வந்து 90 கோடி ரூபாய் நம்ம சாங்ஷன் பண்ணுறப்ப பில்டிங்க்கு எக்யூப்மெண்ட்டு அது அதை தொடர்ந்து அப்படியே வந்து பணியாளர் அந்த சாங்ஷன் எல்லாமே இருக்கும். அதை இந்த அரசு நம்ம கொரோனா காலத்தில் அந்த கட்டடத்தை பயன்படுத்தணும். அது அப்படியே வந்தோடனே திருப்பி அந்த நோக்கத்துக்காக பயன்படுத்தணும்ல. ஐடியலாக இருக்குது பில்டிங், அதுதான் வருத்தமாக இருக்குது.
இந்த மின்மாற்றியை பத்தி சொன்னீங்க சார், டிரான்ஸ்ஃபார்ம் சம்மந்தமா.
ம்
இப்போ கிட்டத்தட்ட மாவட்டத்தில் ஒரு 100க்கு மேற்பட்ட டிரான்ஸ்ஃபார்ம், அதாவது லைன்ல இருக்கிறதே கட் பண்ணி வந்து உள்ள உள்ள காயில் எடுத்துட்டு போயிடுறாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லாமல் இருக்கு.
ஆ
ஒரு 100க்கு மேற்பட்ட டிரான்ஸ்ஃபார்ம் இதாக போயிருக்கு
ஆ
காயிலே கழட்டிட்டு போயிடுறாங்க.
மாவட்டத்தில்.
காப்பர் காயில
ஆ ஆ ஆ
டிரான்ஸ்ஃபார்ம் ஆன்லைன்ல இருக்கிறதே எடுத்துட்டு போயிடுறாங்க.
ஸ்மார்ட் சிட்டியில் உள்ளதை உடனே கழட்டிட்டு போயிருந்தாங்க.
இல்லை இல்லை, அது ரொம்ப இது இல்லை. அதுதான் நீங்கள் வந்து அதையும் அரசு தான் தடுக்கணும். அது வந்து அரசு தான் தடுக்கணும். இது வந்து நான் சொன்ன கருத்து ஆதாரப்பூர்வமாக என்னிடத்துல விவசாயிகள் வந்து தெரிவிக்கிறாங்க. நான் தொடர்ந்து எஸ்சிட்ட பேசுகிறேன், ஏட்ட பேசுகிறேன். சார் உடனே கொடுங்க சார், எனக்கு டிரான்ஸ்ஃபார்மர் வரல சார், நான் வந்தால் தானே சார் கொடுக்குறது, மேலேருந்து வர சொல்லுங்கள் சார் அப்படின்னு MRT department அங்கே கேட்குறப்ப எங்களுக்கு இன்னும் வரலன்ற. அதனால் இது தாமதம் இல்லாமல் கொடுங்க. நீங்கள் 15 நாள் கழிச்சு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சிங்கன்னா பயிர் வாடிடுதுல்ல, அதுக்குள்ளேயும் தண்ணி வராமல் இருக்குல்ல.
நீங்கள் வந்து 111 and 122 டிரான்ஸ்ஃபார்மரே இல்லை புதுக்கோட்டையில். நீங்கள் செக் பண்ணி, நான் ஆதாரபூர்வமாக பேசுகிறேன். இல்லாட்டினா நாங்கள் வந்து முன்ன தமிழ் புதுக்கோட்டை எஸ்சி அலுவலகத்தை முற்றுகையிடணும், அதிமுக சார்பில் முற்றுகையிடும் போராட்டம் தான் நம்ம நடத்தணும், வேறு வழி இல்லை எங்களுக்கு.
இந்த 4.5 வருஷமா சுகாதாரத்துறை செயல்பாடு எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு திருப்திகரமா இருந்துச்சா?
<laughs> நான் தொடர்ந்து சொன்னேன், ஏற்கனவே சுகாதாரத்துறை வந்து ஐசியூவில் இருக்குன்னு நான் பல முறை சொல்லியிருக்கிறேன்.
ஆனால் திமுக தேர்தல் அறிக்கையில் மதுக்கடை குறைப்புங்கிறது மிக முக்கிய இடம்பெற்றிருந்துச்சு. இன்னைக்கு இப்போ வந்து 9ஆம் வகுப்பு மாணவிகள் வந்து மது அருந்தி அது வீடியோ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
ரொம்ப மிகப்பெரிய அந்த செய்தியை நான் பார்த்தேங்க, ரொம்ப மிகப்பெரிய வருத்தமும் வேதனையும் அடைகிறேன்.
இது தமிழகம் எந்த அளவுக்கு சீரழிவு எப்படி?
அதாவது கல்லூரி அதை தாண்டி வந்து இப்போ ஒரு ஆண்கள், வயது முதிர்ந்த ஆண்கள், ஒரு மெச்சூர்டான ஆண்கள் அப்படின்ற விஷயத்தை தாண்டி, அதுவும் வந்து பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவிகள், அதுவும் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவிகள் அதுவும் மது அருந்துறது, அதுவும் ஒரு குரூப்பாக உட்காந்துட்டு ஸ்கூல் யூனிஃபார்மோட மது அருந்தக்கூடிய அந்த ஒரு வீடியோ வந்து வர்றது வந்து ரொம்ப அதை பார்த்தோன்னே எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. இந்த சமூகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது, இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற கேள்வி எழுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை. நம்ம வந்து நம்முடைய பாடத்திட்டம், நம்முடைய கல்வி என்பது, பள்ளிக்கூடம் என்பது மாதா பிதா குரு தெய்வம். இந்த அளவுக்கு வந்து இந்த அரசில் வந்து அது எப்படி இது வந்து மிக ரொம்ப ஒரு சீரியஸாக எடுத்துக்கிட்டு சோர்ஸ் இது எப்படி கிடைத்தது, எங்கே கிடைத்தது, எப்படி இந்த மாணவிகளுக்கு அப்படி என்ன அப்படி ஒரு அது அந்த வரையும் ஒரு சூழல் அமைந்தது என்பதெல்லாம் தீர விசாரித்து அவங்க அதுக்கு வந்து இந்த சூழ்நிலையிலிருந்து அவங்களை விடுபடுறதுக்கு உண்டான நடவடிக்கை அரசு எடுக்கணும்னு வலியுறுத்துகிறேன்.
காவிரி
2020 தேர்தல் ஜுரம் தமிழகம் ஃபுல்லாக வந்துருச்சு. நம்ம 2026 எலெக்ஷனில் அதிமுக சார்பில் மெகா கூட்டணி அமைப்புன்னு சொல்லியிருக்காரு எடப்பாடி. அது வந்து எந்த அளவுக்கு
இல்லை, பொதுக்குழுவில் மிக சிறப்பான செய்தியை கழக பொதுச்செயலாளர் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் சொன்னது போல் தேர்தல் சூடு பிடித்திருக்கிறது, அரசியல் களம் சூடு பிடித்திருக்கிறது. இன்னும் டிசம்பர் ஜனவரியில் உங்களுக்கு இன்னும் தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுவாக ஒரு மிகப்பெரிய இயக்கம். இது வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆசையோடு, அம்மாவுடைய ஆசையோடு ஒரு சாகா வரம் பெற்ற எல்லா சோதனையும் தாண்டி களத்தில் நிற்கக்கூடிய இயக்கம். நிச்சயமாக இந்த அரசு மீது மக்கள் அதிருப்தியாக இருக்காங்க. 26இல் அதிமுக ஆட்சி அமைக்கும், பொதுச்செயலர் எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார்.
சமீபத்தில் அதிமுக இருந்து வெளியில போனவர் அவர் வந்து இன்னைக்கு ஒரு சொல்லியிருக்காரு, அதிமுக இருந்து நிறைய பேர் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது நான் கருத்து. இது இது இதெல்லாம் இது இது மாதிரியான சூழல்களை பல முறை எளிமையாக கடந்து வந்த இயக்கம் அதிமுக இயக்கம். நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், அதிமுக மிகப்பெரிய ஆலமரம். பல நேரங்களில் இந்த ஆலமரத்தில் பல குருவிகள் வந்து அடை காத்திருக்கின்றன, குஞ்சு பொரித்திருக்கின்றன, தங்களுடைய விருத்தியாகிருக்கின்றன, அதற்கு பின்னாலே பறந்து சென்றிருக்கின்றன. ஆலமரம் அப்படியே தான் இருக்கும், அதுதான் இயக்கம். அதனால் அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலை இல்லை. அதிமுக ரொம்ப வலிமையோட பொதுச்செயலாளர் தலைமையில் பாரதிய ஜனதா கூட்டணியோட மகத்தான வெற்றி பெறும்.
திமுக புதுசா
சார், ஜல்லிக்கட்டு சார், ஜல்லிக்கட்டு சம்பந்தமாக புதுக்கோட்டை மாவட்டம் கடந்த முறையில் ஆன்லைன் புக்கிங்கில் பிரச்சனை ஆகிடுச்சு.
இல்லை, அது நான் அது சம்மந்தமாக வந்து இப்போ இது வந்து மார்கழி மாதம் நாளை மறுநாள் தான் பிறக்க இருக்கிறது.
எப்படி நீங்கள் ஸ்டெப் எடுக்கிறீங்களா சார்?
அதனால் பொங்கலுக்கு ஒரு நான் கடந்த முறை நான் மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து அதுக்குண்டான நான் ஃபஸ்ட்டே பார்த்து நான் அதுக்குண்டான கடிதம் வழங்கினேன். இந்த முறையும் அது மாதிரி நாங்கள் வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஜல்லிக்கட்டுக்கு எல்லா காளைகளும் தயாராகி வருகிறது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இருந்தாலும் இந்த கடந்த முறை போலவே அந்த ஆன்லைன் டோக்கன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நம்ம கடுமையாக வலியுறுத்தி ஆன்லைன் டோக்கன் இல்லை, தகவலுக்காக திருச்சியில் தான் இருந்தது.
ஏன்னா நீங்கள் தான் காளை மாடு.
ஆமாம், நானும் காளைகள் வளர்க்குறேன். ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நான் மாவட்ட ஆட்சித்தலைவரோட வலியுறுத்தினேன், ஆன்லைன் டோக்கன் போடல. அதுக்கு நான் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதனால் இந்த முறையும் ஆன்லைன் டோக்கன் இல்லாமல் அந்த ஜல்லிக்கட்டுகளை நடத்தணும். தேர்தல் அப்படின்ற காரணத்தை சொல்லி நாங்கள் வந்து கோட் ஆஃப் கான்டக்ட் தேர்தல் நடத்தை விதி இருந்த பொழுதே விராலிமலையில் ஜல்லிக்கட்டை நடத்தினோம். இப்போ அதனால் தேர்தல் எதிர்கொள்ள வேண்டியிருக்கு, தேர்தல் நடத்தை விதிகள் இருக்குது அப்படின்ற, இல்லை தேர்தலுக்கான ப்ரிப்பரேஷன் இருக்குன்னு சொல்லி ஜல்லிக்கட்டுன்றது ஒரு பாரம்பரியமான விழா, அதை வந்து தாமதப்படுத்தவோ வந்து அதை கடுமையான விதிகள் போட்டு அவங்களுக்கு கொஞ்சம் நசுக்கவோ கூடாது, எளிமையாக அந்த விழாவை நடத்தணும் அப்படின்றத நான் அந்த நேரத்தில் வலியுறுத்துகிறேன்.
இந்த தடவை விராலிமலையில்
திமுக கூட்டணி சார்,
நிறைய பேசிட்டோம், நிறைய பேசிட்டோம்.
உண்டா சார்? இந்த தடவை விராலிமலையில்.
திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதிருப்தியும் இருக்கு, ஒரு பக்கத்துல அதிருப்தியும் இருக்கு. அவங்க வந்து எப்படி அந்த ஏடிஎம்கே வந்து அதை வந்து எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் அதிருப்தி வந்து எப்படி மக்கள் கொண்டு
இல்லை, ரெண்டு கருத்துமே நீங்களே சொல்லிட்டீங்க. இன்டாக்டாக இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க, அதை தாண்டி அது அதிருப்தி இருக்குன்னு சொல்கிறீங்க. 26இல் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்லதே நடக்கும்.
தமிழக வெற்றி கழகம் சவால் எதிர்கொள்றாரு. போட்டியே திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகம் தான்.
தேர்தல் களம் என்று வந்துவிட்டால் தேர்தல் களத்தில் நம்ம வந்து அதிமுக களத்தில் நிற்கின்ற பொழுது யாரெல்லாம் அங்கே எதிர்த்து நிற்கிறாங்களோ எல்லாருமே அதிமுக அது யாராக இருந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு அதிமுக தயாராக இருக்கிறது.
இல்ல, போட்டியே திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகம் தான் அவர் சொல்றாரு.
ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்லுவாங்க. நாங்கள் 26இல் ஆட்சி அமைப்போம் நாங்கள் சொல்கிறோம், எடுத்துக்கோங்க அந்த கருத்தை எதுக்கு?
நான் 700 கோடி ரூபாய் நிதி ஒதுக்குனதா சொல்றீங்க.
ஆ ஆ ஆ
காவிரி வைகை குண்டமைப்பு திட்டத்துக்கு. ஆனா தகவல் அறியும் உரிமை சட்டத்துல 2021-22 காலகட்டத்துல 41 கோடி ரூபாய்க்கு செலவு செஞ்சுட்டு மீதியை வந்து திரும்ப பெற்றுக்கிட்டதாகவும், 2022-23 காலகட்டத்துல திமுக அரசு அமைஞ்சதுக்கு அப்புறம் 60 கோடி ரூபாய் இதுக்கு நிதி ஒதுக்குனதாகவும் தகவல் உரிமை சட்டத்துல கொடுத்திருக்காங்க.
ம் நல்ல ரொம்ப
இது எப்படி சார்?
ரொம்ப நல்ல கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு ஒரு செகண்ட் விளக்கம் கொடுக்குறேன். அதிமுக அரசில் இருந்த பொழுது பட்ஜெட்டில் இது வரைக்கும் வரலாற்றே இல்லாததுக்கு ஒரு நிதிநிலை அறிக்கையில் பட்ஜெட்டில் 700 கோடி நிதி ஒதுக்கப்பட்டாச்சு. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் திட்டத்துக்கான டெண்டர் வைக்கப்பட்டாச்சு. டெண்டரை அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் பண்ணி முதலமைச்சரையும் தொடங்கி வச்சாச்சு. செலவுகள் என்பது படிப்படியாக தான் நடக்கும். ஒரு டெண்டருக்கு வந்து நீங்கள் அவங்க வந்து ஒரு 10 கோடி வேலை பார்த்தோன்னா ஒரு பில் போடுவாங்க, அடுத்த 10 கோடி, அது படிப்படியாக தான். அதனால் திட்டத்தை கொண்டு வந்தது அதிமுக அரசு, திட்டத்துக்கான நிதியை அலோகேட் பண்ணது அதிமுக அரசு. இப்போவும் நில எடுப்பு பணிகளுக்கு பணம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நில எடுப்பு பணிகள் நடந்துட்டு இருக்கு, மந்தமாக நடந்துட்டு இருக்கு. அந்த நில எடுப்பு பணிக்கு பணம் எங்கேருந்து கொடுக்குறாங்க? 700 கோடி பணம் ஒதுக்கின பணத்துல தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால் செலவுகள் படிப்படியாக ஆகும். இந்த இப்போ போன வந்து நவம்பரில் வந்து ஒரு 10 கோடி ஆகும், அதுக்கப்புறம் டிசம்பரில் ஒரு 7 கோடி ஆகும், அதுக்கப்புறம் ஜனவரியில் 4 கோடி. அதனால் அதில் திமுக அரசு வந்து அதில் எந்த ஒரு நற்பெயரையும் எடுத்துக்கொள்ள முடியாது. அப்போ திமுக அரசுக்கு உண்மையிலுமே நற்பெயர் வேணும், நாங்கள் ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா, நாங்கள் 7 கோடி ரூபாய்க்கு டெண்டர் வச்சோம்ல, அடுத்த 7 கிலோமீட்டர் தாண்டி இன்னொரு 10 கிலோமீட்டருக்கு நாங்கள் டெண்டர் வச்சோம், நீங்கள் டெண்டர் புது டெண்டர் வைங்கன்னு நான் சொல்கிறேன். கருத்து கரெக்டாக?
Okay sir.
Thank you.
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.